Friends, நாம் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் Chennai cars Vellore. உங்கள் location Vellore new bypass road near collector office. Google map location டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க பார்த்துக்குங்க. Chennai கார்ஸில் நம்ம பார்க்க போகிற முதல் வண்டி ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பத்து மாடல், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. Tyres up to ninety percent இருக்குது. Power steering, power windows, new leather seat covers, remote control lock, company music system, A C ஒர்க்கிங்கோட இருக்குது. வண்டியில் டென்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இல்லாமல் ரொம்ப குவாலிட்டியாக தரமாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம், two lakhs fifty thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி தரலாம். இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. Chennai கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பத்து மாடல், தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. Power steering, power windows, remote control lock, company music system, new leather seat covers இருக்குது. வண்டி குவாலிட்டியாக ரொம்ப தரமாக இருக்குது. இந்த வண்டியோட price two lakhs twenty five thousand, ரெண்டு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். Chennai கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி டாடா இண்டிகோ ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. Tyres up to seventy percent இருக்குது. Power steering, power windows, new leather seat covers, remote control lock, company music system இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், one lakh fifty thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம்.
Chennai கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி Hyundai Grand i ten diesel engine, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. One lakh twenty thousand kilometre ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. Tyres up to eighty percent இருக்குது. Power steering, power windows, mirror adjustment, new leather seat covers, auto climate control, cruise கண்ட்ரோல்னு எல்லாமே இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் ஃபோர் லேக்ஸ், நாலு லட்சம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி தரலாம். Chennai கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி டொயோட்டா லிவா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. One lakh fifteen thousand kilometre ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. Power steering, power windows, new leather seat covers, remote control lock, touch screen music system இருக்குது. வண்டியில் டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இல்லாமல் ரொம்ப தரமாக குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் நாலு லட்சம், ஃபோர் லேக்ஸ். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி தரலாம்.